வாங்கி கொடுங்க, தேவைப்பட்டா தாங்கி கொடுங்க, ஆனா தாண்டி மட்டும் கொடுத்துடாதீங்க. சார் தாங்க முடியல சார், என்ன சார் சொல்ல வரீங்க? நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல ஒரு வித்தியாசமான டாபிக்ல நான் உங்ககிட்ட சில பகிர்வுகளை சமர்ப்பிக்க போறேன். வாங்கி கொடுங்க, தாங்கி கொடுங்க, ஆனா தாண்டி மட்டும் கொடுத்துடாதீங்க. One can give without loving, but one cannot love without giving. ஒருவருக்கு நாம் அவர்களை அன்பு செய்யாமல் பொருட்களை கொடுக்க முடியும், ஆனால் ஒருவரை அன்பு செய்யும் பொழுது அவர்களுக்கு பொருளாகவோ அன்பையோ ஏதும் பரிமாறாமல் இருக்க முடியாது என்பதுதான் அந்த ஒரு ஆங்கிலத்தில் கூறப்பட்ட செய்தி. அப்போ குழந்தைகள் ஒரு வயதுக்கு அப்புறம் வயதான பெற்றோர்களுக்கு வாங்கி கொடுப்பது, அவர்களை பராமரிப்பது அவர்களின் கடமை. பிறந்தது முதலே குழந்தை திருமணம் ஆகிவிட்ட காலத்திலும் கூட அப்பாவோ அம்மாவோ ஒரு மகனுக்கோ மகளுக்கோ தொடர்ந்து செய்வாங்க. அதுவும் வந்து ஒரு முறைதான் இல்லையா? அப்ப குழந்தைகளாக இருக்கிற நம்மளுடைய மகனுக்கோ மகளுக்கோ அவர்களுடைய கல்வியும் திறமையும் முன்னேறுவதற்கு தேவையான அனைத்து விதமான ரீசோர்சஸ், பொருட்கள், அனைத்து விதமான அம்சங்களையும் நாம் அவர்களுக்கு கொடுத்தாக வேண்டும். அப்படிதான் நல்ல ஸ்கில்லை டெவலப் பண்ணி அவங்க திறமையை வளர்த்துக்கிட்டு வாழ்க்கையில நல்ல கரியரை அடைவாங்க. இப்படி அந்த குழந்தைகளுக்கு நம்ம செய்யும் பொழுது அது நியாயமான ஒரு செலவா, எந்த அளவிற்கு இந்த செலவானது குழந்தைகளின் கல்வி திறமை மேம்பாட்டிற்காக பயன்படும் என்பதை உணர்ந்து நீங்க செய்யணும். அப்ப குழந்தைகள் ஏதாவது கேட்கும் பொழுது வாங்கி கொடுங்க. அப்படி உங்களால் உங்களால வாங்கி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை அல்லது குழந்தை எதிர்பார்ப்பது உடனடியாக செய்யணுன்ற அவசியம் இல்லையே, it can even wait for another few years அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதை பக்குவமா ஒரு நேர்மறையான பாசிட்டிவ் அப்ரோச்ல குழந்தைகிட்ட எடுத்து சொல்லணும். சரி, குழந்தை கேட்கல, இல்லை என்னுடைய சக்திக்கு ஓரளவுக்கு மீறி இருக்கு, ஆனா குழந்தை நியாயமா தான் கேட்கிறா, நியாயமா தான் கேட்கிறாரு என் பிள்ளை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த தருணத்துல தாங்கி கொடுங்க அப்படின்ற ஒரு வழிமுறையை பயன்படுத்தலாம். தாங்கினா என்ன? வலி தாங்கி தான் நான் சொல்றேன். நமக்கு சில கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், நம்ம ஒரு சில ஃபினான்ஷியல் பிளான் வச்சிருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், தந்தையா இருக்கிற நான் வந்து என்னுடைய பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு ஒரு ஸ்பிளெண்டர் பைக்கு அல்லது ஒரு ஹண்ட்ரட் சிசி பைக் வாங்க நினைச்சிருக்கலாம். ஆனா குழந்தை காலேஜ் போறதுக்கு முன்னாடி, டேடி எனக்கு ஒரு நல்ல லேப்டாப் வாங்கி கொடுங்க டேடி, ஏன்னா எதிர்பார்க்குறாங்க ப்ராஜெக்ட்லாம் பண்ணணும், டேடி நான் விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்க போறேன், ஒரு நல்ல டிஎஸ்எல்ஆர் கேமரா இருந்தால் நல்லா இருக்கும், டேடி எனக்கு ஷேர் ஆட்டோவில் போயிட்டு சில நேரத்தில் கிடைக்க மாட்டுது, எனக்கு ஒரு யூஸ்டு கண்டிஷன்லாச்சும் ஒரே ஒரு ஸ்கூட்டி வாங்கி கொடுங்க டேடி எனக்கு அப்படின்னு நம்முடைய குழந்தைகள் எதிர்பார்ப்பது மிக மிக நியாயமானது. அவர்கள் அடுத்த நிலைக்கு செல்வதற்கு நாம் சில விஷயங்களை தாங்கி தான் வாங்கி கொடுத்தாகணும். வாங்கி கொடுக்கறது you can afford to do it, but தாங்கி கொடுக்கறது you need to suppress your own need by being a father or mother. தாயாகவோ தந்தையாக இருந்து நீங்க அலோகேட் பண்ணியிருப்பீங்க ஒரு ஒரு செலவை. ஃபார் எக்ஸாம்பிள், வீட்டில் ஒரு ரூமை ரெனோவேட் பண்ணணும், குழந்தைங்களுக்கெல்லாம் ஏசி போட்டாச்சு, அட்லீஸ்ட் இந்த ஒரு ஐம்பது வயதாகுது எனக்கும் என் மனைவிக்கும் எங்களோட ரூம்ல ஒரு ஏசி போடலாம் அப்படின்னு ஒரு சில சேவிங்ஸ் இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஒரு சிட் ஃபண்ட் மாதிரி ஏதாவது போட்டு சேர்த்துருப்பீங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில குழந்தைகள் கேட்கிற தேவை நியாயமானதாக இருந்தால் உங்களுடைய தேவையை தாங்கி குழந்தைகளுக்கு செய்யுங்கள். மா என்னம்மா எல்லாத்தையும் உங்களுக்கு தாம்மா செய்யறேன், எனக்குன்னு ஒரு வண்டியை கூட மாத்திக்கலாமா, நீங்களாம் ஏசியில் தூங்குறீங்க, டேடி ஹாலில் தானம்மா தூங்கிட்டு இருக்கேன், காத்து வராமா, சுத்தமா ஜன்னல் திறந்தாலும் காத்து வர்றது இல்லம்மா. நீங்கள் தாங்கி செய்வதை தம்போரா அடித்து சொல்ல வேண்டாம். நான் சார் சொல்றீங்க, நீங்க தான் சொன்னீங்க it is not possible to love without கிவிங்னு. என் பிள்ளைக்கு நான் கொடுக்குறேன், அது என் பிள்ளைக்கு தெரிய வேண்டாமா எப்படி நான் சேர்த்து வச்சேன், ஆஹ் இந்த ஒரு ஒரு நகை எடுத்து போடுறேன், அப்ப நான் என்னோட நகையை தான் நான் மாத்தினேன் அப்படின்றது நான் சொல்லக்கூடாதா சார்னு ஒரு தாயாக அல்லது தந்தையாக இருந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரிதான். வாங்கி கொடுத்த விஷயங்கள் உங்கள் வரைமுறைக்கு உட்பட்டது. It was within your financial affordability capacity. But தாங்கி கொடுத்தது உங்கள் வலியை தாங்கி தானே கொடுத்தீங்க, அதை நீங்க வெளியில இப்ப சொல்ல வேண்டாம். There will be a scenario when you need to outrightly convey and convince your respective child. அந்த மாதிரி ஒரு மிக முக்கியமான தருணத்தில் குழந்தை மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்ற தருணத்தில் தாங்கி கொடுத்தீங்களா, அந்த சம்பவத்தை நீங்க எடுத்து சொல்லலாம். இத்தனை தியாகத்தை பண்ணியிருக்கோமேமா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நாங்க நினைக்க மாட்டோமா? அப்போ நீ மட்டும் நினைக்கிறதா முடிவா? அப்ப எங்க முடிவுக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்க மாட்டியா? பெரியவங்களை கலந்து பேச மாட்டியாமா இது மாதிரி ஒரு முடிவு எடுக்கும் பொழுது அப்படின்னு நீங்க பக்குவமா பேசும்போது, இந்த நிகழ்வை சொல்லும் பொழுது அது உங்கள் மகன் மகளின் மனதை மாத்துவதற்கும் நல்ல பாதையில அவங்களை கொண்டு போறதுக்கும் நீங்க தாங்கி கொடுத்த அந்த ஒரு நிகழ்வானது, அந்த ஒரு தருணமானது யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். வாங்கி கொடுங்க, தாங்கி கொடுங்க, தாண்டி மட்டும் கொடுத்துடாதீங்கன்னு சொன்னேனே, இது என்ன? தாண்டி என்பது வரைமுறை, அந்த ஒரு ஒரு வட்டம். என் குழந்தை என்ன பண்ணாலும் கேட்கல சார், அதனால தான் அவனுக்கு ஒரு ஃபோனை வாங்கி கொடுத்து. இப்படி சில பேரண்ட்ஸ் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. உள்நோக்கம் என்ன? அடிக்கடி என் ஃபோனை தூக்கிட்டு போயிடுறான், என்னோட கலீக்ஸ் ஏதாவது பேசுவாங்க, இந்த கேட்டட் வில்லா அங்கே ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் ஈவினிங் ஏதாவது பேசுவோம், ஏதாவது ஒரு கான் கால் போடுவோம், அது ரொம்ப தொல்லையா இருக்கு, அதான் ஒன்று வாங்கி கொடுத்துட்டேன் போய் தொலை அப்படின்னு சொல்லி. தவறு. குழந்தை அடம் பிடிப்பதால் நான் ஒரு மொபைல் ஃபோனை வாங்கி கொடுத்துட்டேன், அவனுக்குன்னு வீட்டுக்கு வந்தா ஒரு தனியா ஃபோனே இருக்கு, அப்பதான் எனக்கு தொல்லை விடும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சூழ்நிலையை தாண்டி நீங்கள் இதை செய்கிறீர்கள்.
உங்களோட ஃபினான்ஷியல் அஃபோர்டபிலிட்டி மட்டும் இல்ல, you cannot afford, you should not have provide access to your child to have his own phone or her own mobile phone when the child is, is not of age. ஒரு வயதை அடையாத ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோக்கு சூப்பர்விஷன் இல்லாம ஒரு மொபைல் டிவைஸ் வாங்கி கொடுக்கறது தவறு. டுவெல்த்து முடிச்சான் சார், அப்பவே என் ஸ்கூட்டர் எடுத்து ஓட்டுவான், ஒரே தொல்லை சார், நான் காலேஜ் போயிட்டேன், அடுத்த வருஷம் லைசன்ஸ் வந்துடும், இன்னும் ஆறு மாசம் இருக்கு, எனக்கு வண்டி வாங்கி கொடுக்கும்பா, இப்பதான் நான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாத நேரத்துல ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல் ஸ்போர்ட்ஸ் பைக்கை வாங்கி வச்சுட்டு ஓட்டிட்டு போறான். எல்லாரும் தான் வச்சிருக்கான், லைசன்ஸே கிடைக்கல. தவறு, தாண்டி செய்கிறீர்கள். அது ஒரு வரன்முறையை தாண்டி செய்யும் பொழுது உங்களுக்கு மட்டுமல்ல பிறருக்கும் எதிர்மறையான ஒரு போக்கை செய்யலாம். வேற ஏதோ ஒரு விஷயத்துல உங்க மகனோ மகளோ மிகவும் அடம் பிடிக்கிறாங்க அப்படின்னா தாண்டி மட்டும் செய்ய வேண்டாம். உங்கள் சூழ்நிலை, உங்களுடைய ஒரு சமூக ஒரு நிலை இப்படி வரும் பொழுது மகனையோ மகளையோ முழுவதுமாக கன்வின்ஸ் பண்ண பாருங்க. சரி சார், பேச்ச கேட்கறவளா சார், யார் பெத்த பிள்ளதோ இவரோட இவரோட புள்ளதான் சார், அது இவரை மாதிரியே இருக்கு சார், இவரும் அப்படிதான் சார், இன்னைய வரைக்கும் இப்படிதான் சார் இருக்காரு இவரு. சார் வளர்ப்பு யாரு சார்? நான் வெளியில போயிட்டு சம்பாதிச்சு வந்து கொடுத்துட்டோம், பிள்ளைங்க நல்லா வளர்ப்பான்னு விட்டு போனோம், பொண்ணை இவ்வளவு மாதிரியே வளர்த்து வச்சா நான் என்ன சார் பண்றேன்? யார் பேச்சா கேக்குதா சார்? அது சொல்லிட்டு போதா கோத்துல முகத்தை அப்படி இப்படி திருப்பிட்டு அப்படி ஒரு வெட்டு வெட்டிட்டு போறாளே, நான் என்ன மாமியாரா சார், நான் ஒரு அப்பா சார், இப்படி புலம்பக்கூடிய தந்தைமார்களும் இருக்கிறார்கள். சரி, இந்த சூழ்நிலை எவ்வாறு கைவாள் கையாள்வதுன்னா குட் புக் ஸ்ட்ராட்டஜி. இது என்ன sir good book, bad book good book அப்படி அல்ல, ஆங்கிலத்தில் சொல்வார்கள், okay, I am in his good books, I want to be in your good books அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்முடைய உறவுக்காரர்கள் சமுதாயத்திலே ஒரு நல்ல அரசாங்க பணியிலோ அல்லது நல்ல நிலையிலோ இருப்பவர்கள் நம்ம குழந்தைகிட்ட ஒரு அப்பா ஸ்தானத்துல ஒரு நல்ல ஒரு பாராட்டத்தக்க விதத்துல மதிக்கத்தக்க விதத்துல உங்க முன்னாடி அவங்களோட இயல்பா பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துங்க. சிறு வயதுல பாத்துக்கலாம் இல்லையா, அந்த மாமான்னு சொல்லுவாங்க, ஏறக்குறைய ஒரு ஒரு தகப்பனோட வயது இருக்கும். இப்படி ஒரு நல்ல சர்வீஸ் பண்ணி ரிட்டையர்ட் ஆன நபரையோ அல்லது சர்வீஸ்ல இருக்கிற நபர்களையோ நீங்கள் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனா வைக்கும் பொழுது உங்கள் குரலுக்கு செவி சாய்க்காத, உங்க பேச்சே கேட்காத உங்க டாட்டரோ உங்க சன்னோ இந்த மாதிரி ஒரு ரோல் மாடல் அங்கிள் ஆண்டி இருப்பாங்க இல்லையா, ஒரு பர்சன் இருப்பாங்க டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், அவங்க எடுத்து சொல்லும்போது ஓரளவு கேட்கலாம். இல்லம்மா உங்க அப்பாவோட உலகத்தை பார்த்தவன் நிறைய சூழ்நிலை இருக்கு, முடிவு எடுக்க வேணாம்னு சொல்ல, இப்ப எடுக்க வேணாம்னு சொல்ற அப்படின்றத நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதே வந்து அந்த ஒரு மதிக்கத்தக்க உங்கள் மகனுடைய அல்லது மகளுடைய மதிப்பை வாங்கியிருப்பாங்க இல்லையா, they would have earned the respect, அந்த நபர்கள் மூலமாக நீங்க செய்ய வைக்கலாம். அப்போ ரொம்ப தொல்லை சார், இல்லைன்னா வந்து ஒரு ஒரு அப்ஸ்ட்ரக்டிவ் பிஹேவியர் இல்ல ஒரு செல்ஃப் பெயின் இன்ஃப்ளெக்டிங் பிஹேவியர் நாங்க சொல்லுவோம். சுயமாக தனக்குத்தானே காயத்தை ஏற்படுத்துவது, வலியை ஏற்படுத்துவது, ஒரு மேனியாக் எபிசோட் மாதிரி, என்ன பண்றானே தெரியாது சார், அப்படியே கத்துவான், ஒரே வந்து பொருள்களை எடுத்து போட்டு உடைப்பான், அதனால வாங்கி கொடுத்துட்டேன். அவ்வாறு செய்யும் பொழுது please seek professional help. Sir என்ன சார் சொல்றீங்க, அடம் பிடிக்கிற குழந்தைய கொண்டு போயிட்டு ஏதோ ஒரு சைக்காட்ரிஸ்டுக்கு போய் காட்டணுமா? அது அல்ல. ப்ரொஃபஷனல் ஹெல்ப்னா ஸ்கூல்ல கவுன்சிலர்ஸ் இருப்பாங்க, காலேஜஸ்ல கவுன்சிலர் இருப்பாங்க, இல்ல நம் மகளோ மகளோ படிக்கிற கல்லூரியில மாணவர்கள் நல்ல ஒரு வழி சொல்கிற ஆசிரியர் இருப்பாங்க. அப்படி உங்களுக்கு தெரிய வந்ததுன்னா அவங்க கிட்ட போய் ஹெல்ப் கேளுங்க. குழந்தைகிட்ட எடுத்து சொல்றேன். ஏன்னா ஆறு மாசத்துக்கு ஒரு முறை ஒரு மேனியாக் எபிசோட், அப்படியே கோவப்பட்டு அதிர்ந்து கத்துவது, பொருளை உடைப்பது, எடுத்து போடுறது, இல்ல ரூமை கதவை தாழ் போட்டுக்கிறது, இல்ல வேற ஏதாவது நான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுன்னு சொல்றது, ஒரு மிரட்டல் விட்டாங்கன்னா திரும்ப திரும்ப இதை மாதிரியே செஞ்சு தான் நினைக்கிற காரியத்தை உங்களை வரன்முறையை தாண்டி செய்வதற்கு உங்கள் மகனோ மகளோ மறைமுகமாக ஒரு எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணலாம். இதை ஆரம்பத்திலே சரியான வழிகாட்டல் மூலமாக நீங்கள் கையாள வேண்டும். தாண்டித்தான் கொடுக்க வேண்டும் என்ற சூழ்நிலை ஏற்படும் பொழுது மிக மிக கவனமாக, மிக மிக பொறுப்பாக, தேவைப்பட்டால் ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப்போட, ஒரு கவுன்சிலரா இருக்கலாம், ஒரு ஆசிரியரா இருக்கலாம், எல்லாரும் மதிக்கக்கூடிய ஒரு நபரா உங்க வீட்டுல யாராவது உறவினர் இருக்கலாம், அவங்க மூலமாக. ஏன்னா நம்ம வீட்டு பிரச்சனை தெரிஞ்சா அவங்க நம்மளை மதிக்காம போக வாய்ப்பு இருக்கு. So better you could you know try to avail the services of a professional psychological counsellor. நல்ல முறையில் அன்பு செய்கிற தாயாகவோ தந்தையாகவோ இருந்தால் வாங்கி கொடுங்க, தாங்கி கொடுங்க, ஆனா தாண்டி மட்டும் கொடுத்துடாதீங்க. நன்றி, மீண்டும் சந்திக்கலாம்.